வாழ்க்கையில நாம் துக்கமே இல்லாம இருக்க முடியுமா அப்படின்னா அது முடியாது. நிச்சயமா இயலாத காரியம். சம்சாரத்துல இருக்கிற வரைக்கும் முடியாது. ஞானியா ஆயிட்டா முடியும். ஆனா அதை குறைச்சிக்க முடியும். துக்கத்தை நம்மளால குறைச்சிக்க முடியும். அதுக்கு ஒரு உபாயத்தை தான் சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது. அதுக்க நவமி இன்னைக்கு என்னது அப்படின்னா, நாம் எப்பொழுதுமே யாருக்குமே துக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது, வார்த்தைகளை பேசக்கூடாது, மனசால அந்த மாதிரி நினைக்கக்கூடாது, எப்போதுமே நினைக்கக்கூடாது. நாம் மனசால அனுபவிக்கக்கூடிய துக்கத்துக்கும் உடலால அனுபவிக்கக்கூடிய துக்கத்துக்கும் பிறர்கள் நம்மை தூற்றி, அதாவது நிந்தித்து அதை கேட்பதன் மூலம் பழி சொல்லி நம்ம மேல பழிய சுமத்தி அதை கேட்கறது மூலமாக நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த துக்கங்கள்லாம் இருக்கே, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நாம் செயலாலும் உடலாலும் மனசாலும் வாக்காலும் செய்ததான பாபங்கள், அதாவது பிரத்தியாருக்கு நாம் துக்கத்தை சரீரத்தால ஏற்படுத்தியிருந்தா நமக்கு சரீரத்தால துக்கம் ஏற்படும். மனசால துக்கத்தை கஷ்டத்தை நினைச்சிருந்தோம், அவன் அவன் இப்படி ஆயிடணும் அப்படி ஆயிடணும்னு மனசால நாம் நினைச்சிருந்தோம் அப்படின்னா மனசளவில் நாம் ரொம்ப கஷ்டப்படுவோம். சொற்களால கடுஞ்சொற்கள் பேசியிருந்தோம் அப்படின்னா அதன் மூலமாகவே நாம் துக்கத்தை அனுபவிப்போம். இதுதான் சாஸ்திரம். அதனால எப்போதுமே யாரையுமே கஷ்டப்படுத்துற செயல்களை பண்ணக்கூடாது. விசேஷமாக இன்றைய ஒரு நாளாவது, வருஷத்துல இன்றைய ஒரு நாளாவது அதுக்க நவமின்னு சொல்லக்கூடிய இன்றைய தினமாவது காலை சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பிச்சு எழுந்தது இலிருந்து ஆரம்பிச்சு இரவு படுக்கும் வரை யாரையும் துக்கப்படுத்தாம வாழறதுக்கு முயற்சிக்கணும். செயலாலும் மனசாலும் வாக்காலும் சொற்களாலும் யாருக்கும் கஷ்டம் ஏற்படக்கூடிய செயல்களை நாம் செய்யாமல் இருக்க முயற்சிக்க வேண்டும். இன்றைய ஒரு நாளாவது அப்படி இருக்க முயற்சித்தா அது நம்மளுக்கு ரொம்ப க்ஷேமத்தை கொடுக்கும், நமது துக்கங்களை மிகப்பெரிய அளவில் குறைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. என்ற ஒரு நாள் நாம் அப்படி இருக்க முயற்சி பண்ண ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ஒரு ஹேபிட்டாக, பழக்கமாக, நல்ல குணம், ஆத்ம குணம் ஏற்படுறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பாகவும் இருக்கும். ராம் ராம்.